உலக வர்த்தகத்தில் நிகழும் ஒவ்வொரு மாற்றமும் நாட்டின் பொருளாதாரத்தில் சில அதிர்வுகளை ஏற்படுத்தும். அதற்கு அண்மையில் மலேசிய இறக்குமதி பொருள்களுக்கு அமெரிக்கா 25 விழுக்காடு வரியை நிர்ணயம் செய்தது ஒரு சான்றாகும். அந்த வரி விதிப்பின் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகள் பாதிக்கக்கூடும் என்ற அச்சம் எழுந்த நிலையில் பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு தற்போது அந்த வரி 19 விழுக்காடாக குறைக்கப்பட்டுள்ளது. இது மலேசியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கும் முதலீட்டிற்கும் சாதகமா அல்லது சவாலா என்பது குறித்து மலேசிய தொழில்துறை மற்றும் வர்த்தக சம்மேளனத்தின் துணைத் தலைவர் Datuk Doctor A.T. Kumararaja விளக்குகின்றார். கடந்த ஜூலையில் ட்ரம்ப் அறிவித்த வரி விதிப்பு இன்று அமலுக்கு வரவிருக்கும் நிலையில் மலேசியாவுக்கான வரி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. 10இலிருந்து 40 விழுக்காடு வரையிலான வரி விதிப்பை 69 நாடுகளுக்கு அமெரிக்கா விதித்திருக்கும் நிலையில் அதில் ஆசியா நாடுகளில் மலேசியா இரண்டாவது இடத்தில் இருப்பதாக Datuk Doctor A.T. Kumararaja தெரிவித்தார்.
ஆசியான் நாடுகளில் நம்மளோட நிலைப்பாடுகள் வந்து ரெண்டாவது நிலைப்பாடுல இருக்குது. அப்போ ஆக குறைவான அறிவிப்பு வந்து, ஆக குறைவான வரி வந்து சிங்கப்பூருக்கு 10%மும், மலேசியா, தாய்லாந்து, கம்போடியா, இந்தோனேஷியா, பிலிப்பீன்ஸ்க்கு வந்து 19%மும், வியட்நாமுக்கு 20%மும், புருனாய்க்கு 25%மும், லாவோஸ், மியான்மருக்கு 40%. அதுதான் வந்து இன்று வரைக்கும் முடிவு செய்த இந்த வரி திட்டங்கள்.
ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் அதிக ஈடுபாடு காட்டும் மலேசியா அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP விகிதத்தை ஆண்டுக்கு 175 விழுக்காடாக பதிவு செய்வதாக அவர் கூறினார். அதிலும் குறிப்பாக மலேசியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருள்களின் GDP 18 விழுக்காடு, அதாவது 76,000 கோடியாக பதிவு செய்யப்படும் நிலையில் அவற்றில் 12 முதல் 14 விழுக்காடு அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யக்கூடிய பொருள்களாகும் என்று டாக்டர் குமரராஜா விவரித்தார்.
760 பில்லியன் ரிங்கிட்ங்கிற ஏற்றுமதியில் 123 பில்லியன் ரிங்கிட்டுங்கிறது அமெரிக்காவுக்கு செலுத்தக்கூடிய இந்த ஏற்றுமதி. அதில் 55% பொருட்களுக்கு வந்து இந்த டேரிஃப் வந்து பாதிக்கும். அதில் 21% குறைவான பொருட்களை வந்து நம்ம ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடை தான் நம்ம பார்க்குறோம்.
இதனிடையே இந்த வரி விதிப்பின் மூலம் நீண்ட காலத்திற்கு நாடு எதிர்கொள்ளக்கூடிய சாத்தியமான நன்மைகள் குறித்தும் அவர் விளக்கினார்.
பொதுவாகவே வந்து எக்கனாமிக்ஸுங்கிறது அந்த பேலன்ஸை போய் அடையும். அந்த பேலன்ஸ் அடையும் போது நம் நாட்டுக்கு இருக்கக்கூடிய ரீஷோரிங், அதாவது நியர்ஷோரிங் அப்படின்னு சொல்லி மற்ற நாடுகளோட முதலீடுகள் வந்து நம்ம நாட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதனால நம்மளோட பாதிப்பு வந்து ஒரு நியாயமான நிலையில் நம்ம வந்து இதை சந்திக்க முடியும். நம் நாட்டோட இந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்த டாக்டர் ஸ்ரீ தங்கு ஜாஃப்ருல் சிறப்பான ஒரு வேலையை செஞ்சிருக்காருன்னு சொல்லி தான் நான் கருதுகிறேன்.
தொடக்கத்தில் மலேசியாவுக்கு 24 விழுக்காடு வரியை விதித்த அமெரிக்கா பின்னர் ஒரு விழுக்காடு உயர்த்தி 25 விழுக்காட்டுக்கு கொண்டு வந்தபோது நாடு பெரும் அதிருப்தியை அடைந்தது. தற்போது 19 விழுக்காடு என்ற புதிய அறிவிப்பு மலேசியர்களின் அந்த அதிருப்தியை சற்று தணியச் செய்துள்ளதாக Bernama Seithigal தொடர்பு கொண்டபோது டத்தோ குமரராஜா கூறினார்.